நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் பண்ணிருக்கோம் இந்த வீடியோவில் பதினோரு மாதம் ஓய்வூதியம் திடீர் மாற்றம் பென்ஷனர்கள் மகிழ்ச்சி என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக பதினோரு மாதங்கள் பென்ஷன் தொகை வழங்குவதில் பென்ஷன் தொகை பெறுவதில் ஓய்வூதியர்களுக்கு என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது எப்பொழுது முதலில் நடைமுறைக்கு வந்துள்ளது இந்த ஓய்வூதிய இந்த மாற்றத்தின் மூலமாக யாரெல்லாம் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியம் என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம் வீடியோக்குள்ளே பொறுக்க முடியாது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பகுதிகளுக்கு பெல் பண்ணி ப்ரெஷ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் லேப்டோப்பும் உங்களை டேரக்ட் கிடைக்கும் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது மாதம் தோறும் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய நடைமுறையில் மாதம் தோறும் பென்ஷன் வழங்கக்கூடிய தேதிகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருப்பதாக அதற்கான அறிவிப்புகளும் அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன இதன் அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகை மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெற முடியும் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம் ஒவ்வொரு மாதம் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க என்று வங்கிகளுக்கு மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடம் இருந்து புகார்கள் எழுந்தது இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதியமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன இதனை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தற்போது பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வங்கிகள் மூலமாக நேரடியாக பென்ஷன் பணம் வந்து வரவிக்கப்படுகிறது பன்னிரெண்டு மாதங்களுக்கான பென்ஷன் தொகை வந்து வரவிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது அதற்கான நடைமுறையில் அதிரடி மாற்றங்களும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இதன் மூலமாக ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் அணக்கவலையும் ஏற்படுவதாக ஓய்வூதியர்களிடம் இருந்து புகார்கள் எழுந்ததாகவும் அதன் அடிப்படையில் அந்த புகார்களை நிவர்த்தி செய்யும் வகையில் வந்து ஓய்வூதியம் வழங்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு வந்து நிதியமைச்சகத்தின் சார்பில் வந்து அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது அதில் வந்து மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு இதன் மூலமாக வந்து மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து பதினோரு மாதங்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்று பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதார்கள் வங்கிக் கணக்கில் வர வைக்கப்படும் கணக்கு முடித்தல் காரணமாக மட்டும் மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மட்டும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாளன்று வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேணும் இது சார்ந்த கூடுதல் வங்கிப்பட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃபாரோர்ட் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல பெல் பட்டையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்